ரயிலில் மாங்காய் வித்து ஜனாதிபதி கதிரை வரை வந்த ஒரு கிராமத்து பையனின் வாழ்க்கை கதை. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்புத்தேகம செந்தாரகையே. முழு பெயர் திசாநாயக்க முதியன்சலாகி அனுரகுமார திசாநாயக்க. கலைவெள மகுல்கஸ்வெவ என்ற இடத்தில் 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் திகதி பிறந்தவர். 4 வருடங்களுக்கு பின்னர் கெக்கிராவையில் குடியேறினார். தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்தில் தனது ஆரம்ப கல்வியையும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் தனது உயர்கல்வியையும் கற்றவர். குறித்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவர் என்ற பெருமை இவரையே சாரும். 1992ஆம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான அனுரகுமார திசாநாயக்க 1995ஆம் ஆண்டு பட்டதாரியாக பட்டம் சூடிக்கொண்டார். அனுரகுமார திசாநாயக்கவின் அரசியல் வாழ்க்கை. 1997ஆம் ஆண்டு சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். 1997ஆம் ஆண்டிலேயே ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் 1998ஆம் ஆண்டு ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் செயற்பட்டு பின்னர் 1998ஆம் ஆண்டு ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் செயற்பாட்டு அரசியலுக்கு உள்வாங்கப்பட்டார். மாகாண சபை தேர்தலில் 1998ஆம் ஆண்டில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கியவர் அனுரகுமார திசாநாயக்க. இவர் 2000ஆம் ஆண்டில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். 2024இல் குருநாகலை மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளோடு நாடாளுமன்றத்துக்கு இரண்டாவது முறையும் தெரிவானார். கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியையும் இவர் வகித்தார். நாடாளுமன்ற குழு தலைவராக ஜேவிபி மூலம் 2008ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். பின்னர் 2010இல் தேசிய பட்டியலூடாக மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். ஜனவரி 2ஆம் திகதி 2014ஆம் ஆண்டு ஜேவிபியின் தலைமை பொறுப்பு இவருக்கு கையளிக்கப்பட்டது. அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கி அதிகரித்ததென்றால் அது இன்றியமையாதது.
2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சபையில் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் அவர் பதவி வகித்தார். ஆகஸ்ட் மாதம் 18ஆம் திகதி 2019ஆம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களம் இறங்கினார் அனுரகுமார திசாநாயக்க. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் இவர் போட்டியிட்டு தேர்தலில் வெற்றி பெற்று இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றார். 1990ஆம் ஆண்டு முதல் 93ஆம் கால பகுதியில் கணித பாட தொண்டராசிரியராக சேவையாற்றியுள்ளார் அனுர. சாதாரண தரம் மற்றும் உயர்தர மாணவர்களுக்கு கணிதம் கற்பிக்கும் டியூஷன் வாத்தியாராகவும் சேவை செய்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் 57வது பிறந்த நாள் இன்றாகும். இதனை முன்னிட்டு ஏற்கனவே எழுதப்பட்ட பதிவு சிறு திருத்தங்களுடன் மீள உங்கள் பார்வைக்கு தரப்படுகின்றது. தான் பாடசாலை செல்லும் காலப்பகுதியில் ரயிலில் டொஃபி, மாங்காய் என்பவற்றை விற்றுள்ளார் என ஒரு நேர்காணலின் போது அனுர குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தனக்கு விவசாயம் செய்ய முடியும் என்றும் சந்தையில் பொருட்களையும் விற்றுள்ளேன் என்றும் அது பசுமையான நினைவுகள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய மக்கள் விரும்பும் ஜனாதிபதியாக களத்தில் மக்களுக்காக தன் சேவையை செய்து கொண்டிருக்கும் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.